நாட்டின்றாங்களே, அந்த நாட்டிலே ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் நாட்டி தாங்க.
அவ்வளோதான். பொதுவா இந்த தொழில் ஆரம்பிக்கிறவங்க எவ்வளோண்ணே சம்பாதிக்க முடியும் ஒரு மாதத்துக்கு? பெருசா இருக்கும் போல இருக்கு. எத்தனை கிலோ?
இது மூணு கிலோ நாலு கிலோ வரைக்கும் வருங்க.
இப்போ வந்து மக்களோட வரவேற்பு எந்த மாதிரி இருக்கு இந்த கோழிகளுக்கு? அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும் உள்ளுக்குள்ள, இது ஆரம்பிச்சா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, அதாவது இதுல நம்ம லாபம் சம்பாதிக்க முடியாம போயிருமா, கோழியில ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நாங்களாம் பாரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு வரைக்கும் பண்ணுறோங்க.
சரிங்க.
நாங்கள் ஏன்னா ஹோல்சேல் கொடுக்குறதுனால ஒரு ஐநூறு வச்சு நம்ம பண்ணோம்னாவே ஒரு கோழிக்கு குறைஞ்சபட்சம்னு பார்த்தீங்கன்னா கூட ஒரு நூற்றம்பது இரநூறுவாய்க்கு குறையாது.
ம் ம் ம்
எழுபத்தஞ்சு நாளைக்கு மேலே லெசோட்டான ஒரு ரியாக்ஷனு, இந்த மாதிரி என்னென்ன அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குமோ அத்தனை ரியாக்ஷன் கொடுத்து தாங்க நாங்கள் வந்து இதை டெலிவரி கொடுக்குறோம்.
ம் சரி.
ஏன்னா இப்படி பண்ணி கொடுக்கலன்னா இப்போ அவங்ககிட்ட போனால் அது எப்போ வேணாலும் வைரஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அது போயிடும்.
ம்
ஆனால் நம்ம கொடுத்துருக்குற அந்த மருந்து வந்து தடுப்பூசி போல்.
சரி சரி.
ஒரு சேவல் வந்து பத்து பன்னெண்டு கிலோ வரைக்கும் வரும். மட்டனோட டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம், மட்டனுக்கு ஈக்குவலாக சம்பாதிக்கலாங்க வான்கோழி பிஸ்னஸ்.
சரி
வான்கோழி ஹைலைட்டுங்க.
சரி. அடிப்பாங்களாண்ணா இந்த மாதிரி?
இல்லை சார், இது உண்மையே அப்படி தான் இருக்கிறது.
ஆ
அதனால தான் மருத்துவ குணம்ன்றது. கறியே கருப்பாக தான் உங்களுக்கு.
கறியே கருப்பாக தான் இருக்குமா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாம், இதனுடைய ரத்தம் இருந்து எல்லாமே கருப்பாக தான் வரும்.
சரி, ரத்தமே கருப்பாக இருக்குமா?
ஆமாங்க.
என்னண்ணே அடுத்து பாத்திர வேண்டியது. ஹலோ அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கங்க சார், நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்க. சரி, நான் உங்களை பற்றியும் உங்களோட பிஸ்னஸை பற்றியும் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்கண்ணா.
என் பேர் மணிங்க.
ஆ சரிங்கண்ணா.
இது எங்கள் ஊர் வந்து இங்கே காளிக்கொன்னூருங்க, மாவட்டம் பெண்ணாகர வட்டங்க.
மாவட்டம். ம் சரிங்க.
நாங்கள் ஃபீல்டுக்கு வந்து நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஓ சூப்பருங்கண்ணா, சூப்பர். ஆ
அதனால் வந்து இதில் ஃபஸ்ட்டில் ரொம்ப ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம் ம்
இப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா போயிட்டுருக்குது.
சரிங்கண்ணா.
ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வெரைட்டி இருக்குங்க. நம்மக்கிட்ட மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வெரைட்டி இருக்குங்க.
சரிங்க.
வான்கோழி, கின்னி கோழி, கடக்நாத்து, பென்சி கோழி, பெருவெடை, சிறுவெடை, நாட்டி, சோனாலி நிறைய இருக்குது நம்மக்கிட்ட.
ம் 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 சரிங்கண்ணா. ம் ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா
வாத்து, இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குங்க.
சரிங்கண்ணா.
எல்லாமே நாங்கள் வந்து இப்போ ஹோல்சேல் ரேட்டு தான் பண்ணியிருக்கிறோங்க.
சரி,
ஹோல்சேல் ரேட்டு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு டெலிவரி வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க டெலிவரி.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ இத்தனை இத்தனை வெரைட்டிஸ் இருக்கே, அதை நம்ம வீடியோ எல்லாத்தையுமே காட்டி ஆகணும். சரி, நம்ம போய் அந்த எல்லா வெரைட்டிஸ் எல்லாம் நான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துடலாங்களா?
ஆமாங்க. ஆ தாராளமாக பார்க்கலாங்களே.
சரி வாங்க.
கட்டப்பா, ஆயுத வணிகர் அஸ்லாம் கான் தங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
துருக்கியில் சுத்திகரித்து பார்சிய தேசத்து அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட இருமுனை தல்வார்.
அதுக்கு என்னப்பா?
எது வேண்டும் என்றால் இந்த உயிர் நண்பன் அஸ்லாம் நண்பன் இருக்கிறான் என்பதை மறக்க வேண்டாம்.
கோழிங்கண்ணா இது?
இது கடக்கநாதன் சொல்லுவாங்க.
சரிங்க.
ம்.
இதில் என்னென்ன ஸ்பெஷலு?
இது வந்து மருத்துவ குணன்றோம், மருத்துவ குணம் படித்த கோழின்னுவாங்க. இது இது கறியே கருப்பாக தான் வருங்க.
சரிங்க சரிங்க.
சுகரு, பிபி, ஆஸ்மா அனைத்துக்கும் இது உதவுங்க.
ம் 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 சரிங்க.
இது க
இப்போ கண்ணு கருப்பா இருக்கு, வாய் கருப்பா இருக்கு, காலு கருப்பா இருக்கு, எல்லாமே கருப்பா இருக்கு. இது வந்து எப்படி உண்மையாலுமே இப்படி தானே, இல்லை கலர் எதுவும் அடிப்பாங்களாண்ணா இந்த மாதிரி?
இல்லை சார், இது உண்மையே அப்படி தான் இருக்கிறது.
ஆ
அதனால தான் மருத்துவ குணன்றது. கறியே கருப்பாக தான் உங்களுக்கு.
கறியே கருப்பா தான் இருக்குமா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாம், இதனுடைய ரத்தம் இருந்து எல்லாமே கருப்பாக தான் வரும்.
சரி, ரத்தமே கருப்பா இருக்குமா?
ஆமாங்க.
என்னண்ணே அடுத்து பாத்திர வேண்டியது. இது என்ன, இது எத்தனை நாள் குஞ்சுண்ணே?
நாற்பது நாள் குஞ்சுங்க.
ம்
மூணு மாதம் வளர்த்தோம்னா ஒரு கோழி வந்து ஒன்றரை ரெண்டு கிலோ வரைக்கும் வருங்க. சேவல் ரெண்டு கிலோவுக்கு வரும்.
அது கோழி வந்து ஒன்றரை கிலோவுக்கு மே கூட வரும். மூக்கை பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கா, காலை பாருங்க கருப்பாக இருக்கும். இந்த உடம்பை பார்த்தாலும் கருப்பாக தான் இருக்கும். ஒரு பீஸ் வந்து நூற்றி இருபது ரூபா வருங்க. இது வந்து வான்கோழிங்க.
ம்.
இது வந்து இப்போ ரெண்டு மாதத்து குஞ்சுங்க.
ரெண்டு மாதத்து குஞ்சு.
ஆமாங்க.
இது எத்தனை கிலோண்ணே இருக்கும் அந்த ரெண்டு மாதத்து குஞ்சு?
இது ஒரு முக்கால் கிலோ அரை கிலோவுக்கு மேலே வருங்க.
முக்கால் கிலோ அரை கிலோ மேலே வரும்.
ஆமாங்க.
ம்.
இது பெருசாச்சுன்னா ஒரு சேவல் வந்து பத்து பன்னெண்டு கிலோ வரைக்கும் வருங்க.
ம். பத்து பன்னெண்டு கிலோ வருமாங்கண்ணே?
ஆமாம், கண்டிப்பாக வருங்க.
ம் ம்.
அந்த மாதிரி கோழி இது.
ம்.
அதே மாதிரி இது வந்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னா மட்டனோட டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்க.
அறுபது நாள் குஞ்சை பார்த்தீங்கன்னா இதனுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா பத்து கிலோ கிராஸ் ஆகும்.
ம். ம்.
வெரைட்டிஸ்லேயே வந்து வான்கோழி தான் ஹைலைட்டுங்க.
ம்.
ஏன்னா ஒரு கோழி பத்து கிலோ வரைக்கும் வருங்க. ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இல்லைனாலும் முந்நூறுரூவா நானூறுரூவா குறையாது எடுப்பாங்க. மட்டனுக்கு ஈக்குவலாக சம்பாதிக்கலாங்க வான்கோழி பிஸ்னஸ். வான்கோழி ஹைலைட். பெருவடை ஜாதிங்க இது.
சரிங்க சரிங்க.
ஒரு கோழி சேவல் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ மூன்றரை கிலோ வரைக்கும் வருங்க.
மூணு மூன்றரை கிலோ வருங்களா? இது எத்தனை மாதம் கோழிங்க?
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள் கோழிங்க. நாற்பது நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு நூற்றி இருபது ரூபா வருங்க. அதாவது நாட்டுக்கோழின்னு சொல்கிறோங்க பார்த்தீங்களா, அதை விட டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது அதே மாதிரி இருக்கும், சேம் மாதிரி இருக்கும். அதை விட நமக்கு கொஞ்சம் ரேட்டு இது கம்மியாக கிடைக்கும், விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால தான் அது எங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. எல்லா கோழியை விட அதிகமாக இது இப்போ வியாபாரத்துக்கு நம்ம நம்மக்கிட்ட ஆர்டர் போடுறது வந்து இந்த கோழி தான் அதிகமாக போடுறாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட் அந்த மாதிரி சீக்கிரமாக வளர்ச்சி வருதுங்க. அதுக்காக நிறைய ஆர்டர் போயிட்டு இருக்குது. இதுதாங்க பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது வந்து சோனாலி பியூர் நாட்டிலே வந்து நம்பர் ஒன் நாட்டிங்க இது. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ரேட்டுங்க. ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நூற்றம்பது ரூபா வருங்க. நாற்பது நாள் குஞ்சு. ஒரு மூணு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது விரும்பி விரும்பி வாங்கிட்டே தான் இருக்காங்க. இது இந்த இது இந்த வெரைட்டி வந்து ரொம்ப ஹைலைட்டில் போயிட்டு இருக்குங்க.
இது என்னங்கண்ணா எல்லாம் ஒயிட் வாத்தாங்களா?
ஆ அதான் பேர் இந்த இந்த வாத்தைங்க, இது ஊசி வாத்தை மாதிரி வருங்க.
ம். சரிண்ணே. ஆ சரிங்க.
ஆ
இது எவ்வளோ இருக்கும் போல இருக்கு? எத்தனை கிலோங்கண்ணா?
இது மூணு கிலோ நாலு கிலோ வரைக்கும் வருங்க.
ஆ.
இதை வச்சு நாங்கள் சிக்கு எடுத்து ஒரு நாற்பது நாள் வளர்த்து கொடுப்போங்க.
ம். சரி.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் வரும், முந்நூற்றம்பது நானூறு கிராம் வரும். ஒரு ஒரு பீஸ்.
சரிங்க. இதெல்லாம் என்ன ரேட்டு வித்துட்டு இருக்கு? இது என்ன பர்பஸ்க்கு? கறிக்கு வாங்குறாங்களா வேற எதுவும் யூஸ் இல்லை அழகுக்கு வளர்க்குறக்கா?
ஆமாம், கறிக்கு தான் வாங்குறாங்க. கறியும் வாங்க கறிக்கும் வாங்குறாங்க, முட்டை வைக்குங்க.
சரி சரி. முட்டைக்கு
முட்டை முட்டையை லைக் பண்ணுறது நிறைய வாங்குறாங்க.
இது நல்லா ஒயிட் வாத்தா இருக்கு. இது அழகுக்கு எதுவும் வாங்குறாங்க? நல்லா ஹெல்தி ஹெல்த்தியாக இருக்கும் போல இருக்கு நல்லா.
ஆமாம், பாருங்கள் எப்படி இதுக்கு மெத்தட். இந்த மாதிரி இந்த மெத்தடில் நல்லா பெருசாக வளர்க்கணும்னா வளர்க்குறாங்க.
சரிங்க. இது என்னண்ணே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கோழி?
இது பேன்சி கோழிங்க இது பேர்.
ஃபேன்சிங்களா?
ஆமாம், கால்லாம் பாருங்கள் முடியாக இருக்கும், தலை ஒரு மாதிரி போலீஸ் மாதிரி இருக்கும்.
சரி சரி. ஆமாம். ஓ, இந்த டிஃப்ரெண்ட்டாக இந்த நாய்கள் பூனையெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக, அந்த மாதிரி கோழிலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
ஆமாங்க, பாருங்கள் காலெல்லாம் எல்லாமே ஃபுல்லாக முடியாக இருக்கும்.
சரிண்ணே.
தலையில் பார்த்தீங்கன்னா வச்சுக்க ஒரு தொ தொப்பி போட்டால் போலீஸ் எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி தலை முடி ஒரு மாதிரியா இருக்கும்.
சரி சரி. சரிண்ணே. இது என்ன பர்பஸ்க்கு யூஸ் வாங்குறாங்க? என்ன இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க?
இது முட்டைக்கு ரொம்ப ஃபேமஸுங்க, ரொம்ப ஃபேமஸ்ஸு.
முட்டைக்கு.
டெய்லி முட்டை வைக்குங்க.
ஆ ஆ.
அது இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லா இது பர்ஃபெக்டாக இருக்கும்.
சரி. இல்லை அழகுக்கு எதுவும் வாங்கி வளர்க்குறாங்களா வீட்டில்?
அளவுக்கும் நிறைய அது விரும்பி வாங்குறாங்க.
அப்படிங்களா? சரி சரி.
வீட்டுக்கிட்ட இருந்தால் அதை பார்த்தா ஒரு மாதிரி அழகாக இருக்கும், அதுக்காகவே நிறைய விரும்பி வாங்குறாங்க. பட் இன்னொன்று முட்டை நல்லா வைக்குங்க.
ஓகேண்ணா. இப்போ இத்தனை வெரைட்டி வச்சுருக்கீங்க, இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குல்ல, இதெல்லாம் வளர்க்குறதுலாம் ரொம்ப சிரமமான விஷயங்களாண்ணே.
ஆமாங்க.
எப்படி நான் மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க? எப்படி பராமரிக்கிறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே சிக்ஸ் வாங்குவோம் நாங்கள்.
ம். சரிங்க.
வாங்கிட்டு ஃபஸ்ட் அன்றைக்கே வந்து லக்ஷ்மணன் ஒரு பவுடர் வருங்க. அது கொடுத்தோம்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற மஞ்சள் கருவில் வெளியே வந்துருங்க.
ம் ம். ம் ம்.
அது வந்தால் ஆல்ரெடி வந்தால் தான் அந்த கோழி வந்து அது இப்போ எவ்வளோ வயசானாலும் அந்த மஞ்சக்கரு இருந்துச்சுன்னா அதுக்கு வைரஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க, சரிங்க.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்துருங்க.
ம், ம்.
அப்புறம் ஏழாவது நாள் வந்து எஃப் ஒன்று ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருங்க.
ம், ம்.
பதினஞ்சாவது நாள் வந்து ஐஃபிடின்னு ஒன்று தருங்க.
ம்.
இருபத்தி அஞ்சு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே லெசோட்டான்னு ஒரு ரியாக்ஷனு.
ம்.
இந்த மாதிரி என்னென்ன அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குமோ அத்தனை ரியாக்ஷன் கொடுத்து தாங்க நாங்கள் வந்து இதை டெலிவரி கொடுக்குறோம்.
சரி.
ஏன்னா இப்படி பண்ணி கொடுக்கலன்னா இப்போ அவங்கக்கிட்ட போனால் அது எப்போ வேணாலும் வைரஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அது போயிடும்.
ம்.
ஆனால் நம்ம கொடுத்துருக்குற அந்த மருந்து வந்து தடுப்பூசி போல், அது எந்த வைரஸ் வந்தாலும் அது வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கும்.
சரி, சரி. ம். இத்தன வருஷமா நீங்க இந்த தொழில்ல இருக்கீங்க. பொதுவா இந்த தொழில் ஆரம்பிக்கிறவங்க எவ்வளோண்ணே சம்பாரிக்க முடியும் ஒரு மாதத்துக்கு?
இது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம பெருசாக இப்போ பண்ணிட்டுருக்கிறோமோ, ஒரு ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம், நாங்களாம் பாரு ஐயாயிரம் பத்தாயிரத்து வரைக்கும் பண்ணுறோங்க நாங்கள்.
ம். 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 சரிங்க.
ஏன்னா ஹோல்சேல் கொடுக்குறதுனால ஒரு ஐநூறு வச்சு நம்ம பண்ணோம்னாவே ஒரு கோழிக்கு குறைஞ்சபட்சம்னு பார்த்தீங்கன்னா கூட ஒரு நூற்றம்பது இரநூறுவாய்க்கு குறையாது கிடைக்குங்க.
ம், ம். ம். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
அப்படின்னும் போது ஒரு ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா ஐநூறு கோழிக்கு ஒரு நூறுரூவா போட்டிங்கன்னா கூட பத்து ரூபாய்க்கு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே இதில் ஈல்டு பார்க்கலாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்குங்க.
சரிங்கண்ணா, சரிங்க. இப்ப இதுல பராமரிப்பு வந்து உங்களுக்கு இந்த மாரி சொல்லியிருந்தீங்க நீங்க. இப்ப இது இல்லாம பறவை காய்ச்சல் அந்த மாரி பிரச்சனைலாம் வருங்கும்போது, எப்படிண்ணே இதுக்கெல்லாம் பாதுகாப்பு பண்றது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதுக்குண்டான ரியாக்ஷன் இருக்குங்க.
ம்.
எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான மருந்து த கொடுத்துங்கன்னு வச்சுக்க, நாங்கள் சொல்கிற மருந்து நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது அரெஸ்ட் ஆகும்.
ம். இதுல அனுபவங்கள் இல்லாம ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்கனால பண்ண முடியுமா? இல்ல இத வந்து படிச்சுட்டு தான் பண்ணணும்னு, இத கத்துக்கிட்டு தான் பண்ணணும்னு ஏதாவது இது இருக்குங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ம், ம்.
படித்ததும் படித்தவங்களும் நிறைய பண்ணுறாங்க, படிக்காதவங்க
ம். அந்த ப அந்த படிப்பு இல்ல. இத கத்துக்கிட்டு இந்த தொழில கத்துக்கிட்டு தான் பண்ணணும்னு இருக்கா? ம், ம், ம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு என்ன அது ரேஸ்ன்னு எங்களை கேட்டிங்கன்னா
ஒண்ணும் இல்ல. ஒரு ப தோட்டத்துல இந்த மாரி ஒரு சின்ன பண்ண அமைச்சீங்கன்னா போதும்.
பண்ண நீங்கள் இப்போ சுற்றி ஒரு ரேக் மாதிரி போட்டு கூட ஃபுல்லாக எதுவும் தூ தூரம் ப பண்ணிவிட்டு சும்மா சிம்பிளாக ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு விட்டிங்கன்னா அது பாட்டில் எல்லாம் இப்போ மேய்ச்சிட்டு வந்து அந்த இடத்துல தங்கிக்கிற மாதிரி ஒரு சின்ன அது சிம்பிளாக ஒரு இது பண்ணிங்கன்னா கூட போதுமானது.
ம், ம். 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 சரிங்க, சரிங்க.
அதை வந்து இங்கே நம்மக்கிட்ட இருந்து போய் உங்ககிட்ட கொடுக்கும்போது அந்த தண்ணி கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா, அப்போ அந்த சளி வருங்க.
ம். ம், ம். ம், ம்.
ஏதோ வேறு எதுனா வருதுனாலும் நாங்கள் இருந்து இப்போ வரும்போதே உங்களுக்கு அதுக்கு உண்டான மெடிசனை நாங்கள் கூட கொடுத்து அனுப்பிடுவோங்க கொடுத்து விட்ருவோங்க.
ம். குடுத்துருவீங்க. ம்.
அதை நீங்கள் கரெக்டாக அதை நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு வைரஸ் நோயும் வந்து இதை அரெஸ்ட் பண்ண முடியாது.
சரிங்கண்ணே. ஓகேண்ணே. இப்ப இந்த வீடியோ எல்லாருமே பார்ப்பாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு கால் பண்ணலாம்? ஆல்ரெடி உங்கள்ட்ட கஸ்டமரும் இருப்பாங்கல்ல. எந்த மாரி கஸ்டமர் உங்ககிட்ட இருக்காங்க?
எங்ககிட்ட இருக்காங்க பண்ணை பெரிய பண்ணை வச்சுருக்கிறவங்களும் இருக்காங்க, சிம்பிளாக வாங்கி பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம்.
நீங்கள் சொன்னீங்களே அது போல் தோட்டத்தில் கொஞ்சம் இது பண்ணி போ பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
ம். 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 சரிங்க.
இப்போ ஒரு நூறு இரநூறு வாங்கி பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஆயிரம் கணக்கு வாங்கி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
ஆல்ரெடி எங்களுக்கு வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இந்த நாலு ஸ்டேட்ஸும் ரொம்ப ஹெவியாக போயிட்டுருக்குங்க எல்லா ஸ்டேட்டுக்கும்.
ம். ம், ம். சரிங்க. சரிண்ணே, இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிசினஸ் வந்து இந்த மாரி பண்ண அமைக்கலாம். சிட்டில, கிராமத்துல வைக்கலாம்னா, இப்ப சிட்டிலலாம் இந்த பிசினஸ் பண்ண முடியாதா?
கண்டிப்பாக பண்ணலாங்க.
ம்.
அதை வந்து பண்ணலான்னா எப்படின்னா கொஞ்சம் ஒதுக்காக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த ஸ்மெலுக்கு மேலே வருதுன்னு சொல்லிட்டு கம்மியாக இருந்தால் ஒன்றும் தெரியாதுங்க.
சரிங்க.
ஆயிரக்கணக்கான கோழி விடும்போது கொஞ்சம் அந்த ஸ்மெல் வரும், அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க தொந்தரவாகும்.
ம். ம், ம்.
நம்மளுக்கு தோட்டமாக இருந்து பண்ணாங்கன்னு வச்சுக்க ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
சரி. பெஸ்ட்டா இருக்கும். இருந்தாலும் சிட்டில மக்களோட தொகை மக்கள் தொகை வந்து அதிகமா இருக்கு இல்லையா? அவங்களுக்கும் தேவைப்படும். அந்த மாரி இருக்கும் பட்சத்துல ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்க அந்த மாரி கோழி எதுவும் குடுக்குறீங்களா?
கண்டிப்பாக பண் இல்லை நிறைய பண்
இப்ப பெங்களூர், சென்னை இந்த மாரி ஏரியால இருந்து உங்களுக்கு கால் வந்தா, இல்ல நாங்க கோழி குடுக்குறது இல்லன்னு சொல்லிருவீங்களா?
இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ.
எல்லா இடத்துக்கும் கொடுப்போங்க, அதுக்கே நாங்கள் இருக்கிறதுங்க.
அததான் நான் கேட்கிறேன். அததான் கேட்கிறேன்.
அது என்னன்னா கொஞ்சம் சிட்டிக்குள்ளே இருந்தோம்னா பராமரிப்பு கொஞ்சம் பக்காவாக பார்க்கணும்.
ம்.
இப்போ மாடி மேலே சிம்பிளாக ஷெட்டு மாதிரி போட்டு வளர்க்குறவங்க இருக்காங்க. அது மாதிரி அப்புறமா கீழே வீட்டுக்கு முன்னால் இடம் கொஞ்சம் காலி இடம் இருந்துச்சுன்னா அதுலேயே இந்த பூ செடி அந்த மாதிரி நெகிழ இருக்கிற இடத்துல ஒரு சிம்பிளாக ஒரு இது மாதிரி கட்டி அதுலேயும் வளர்க்குறாங்க.
ஆ சரிண்ணே. ம். ம். ம்.
கறிக்கடைக்காரர் எடுத்து வளர்க்குறாங்க.
ம்.
இதெல்லாம் எல்லாமே பண்ணுறாங்க. அது பெருசாகவும் பண்ணலாம், நம்ம சிறுசாகவும் பண்ணலாம்.
ம். ம்.
பெருசாக பண்ணும்போது அதுக்கு உண்டான கெயின் நமக்கு கிடைக்குங்க.
சரிண்ணே.
சிறுசாக பண்ணுறது அதுக்கு உண்டான கெயின் கிடைக்குங்க.
இப்போ ஒரு பண்ண ஆரம்பிக்கிறாங்கங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும் உள்ளுக்குள்ளே, இது ஆரம்பித்தா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, அதாவது இதில் நம்ம லாபம் சம்பாதிக்க முடியாமல் போயிருமா, கோழியில் ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தொழிலில் என்ன மாதிரி ரிஸ்க் இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன அனுபவம் உங்களுக்கு வந்திருக்கு இதுக்கு முன்னாடி?
பராமரிப்பு மட்டும் நாங்கள் சொல்கிற மாதிரி பண்ணால் அந்த மாதிரி ரிஸ்கே வராதுங்க.
ம்.
அதில் நீங்கள் ஈஸியாக தப்பிச்சுக்கலாம்.
சரி, இப்போ யாருக்கெல்லாம் இந்த பிஸ்னஸ் வந்து சூட் ஆகும்? இப்போ கறிக்கடக்கம் வச்சிருக்கலாம் இருக்கலாம், தோட்டம் வச்சிருக்கிறாங்க இருக்கலாம், இது இல்லாமல் வேற யார் யாருக்கு சூட் ஆகும் இந்த பிஸ்னஸ்?
பிராய்லர்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் இப்போ சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எல்லாம் யோசிக்கிறாங்களே.
ம் ம் ம். ம் ம்.
இது வந்து நம்மளது நாட்டி பர்ஃபெக்டான நாட்டி என்ன டேஸ்ட்டோ இது அதே டேஸ்ட்டு இது வரும்.
ம். ம்.
அதான் எல்லா எனர்ஜி அதில் இருக்குங்க.
ம்.
அதனால் அதோட ரேட்டும் கூட கிடைக்கும், உங்களுக்கு வ வருமானமும் கூட கிடைக்கும்.
ம் ம். ம்.
நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதை பார்த்தீங்கன்னா அதை விட இதில் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதை விட இது கொஞ்சம் அதிகமாகவும் பண்ணலாம்.
ம் ம்.
இப்போ அதில் ஒரு ஐயாயிரம் பண்ணுறதுல இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் சேர்த்து பண்ணலாம்.
ம் ம்.
அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அதை விட நல்ல கெயின் இருக்கும். அந்த மாதிரி பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க.
ம். சரி.
அந்த அந்த ஃபீல்டுலேருந்து இந்தாண்ட மாதிரி வந்து நிறைய இருக்காங்க.
சரிண்ணே, இப்போ வந்து மக்களோட வரவேற்பு எந்த மாதிரிண்ணே இருக்கு இந்த கோழிகளுக்கு?
நல்ல வரவேற்பு இருக்குங்க. இந்த கறிக்கடையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி பெ பெரிய விடை சிறு விடை நாட்டியெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ஏங்குறாங்க.
ம் ம். ம். ஆ.
எத்தனையோ இடத்துல இருக்குங்க அந்த டிமாண்டு, ஃபுல்லாக டிமாண்ட் இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
அவங்கவெல்லாம் இதை வாங்கி பண்ணாங்கன்னா நல்லா சிறப்பாக பண்ணிட்டு போகலாம்.
ஆ.
இது மக்களுக்கு பிராய்லர் மேலே இருக்கிற அந்த பயத்தை போக்குறதுக்கு வந்த ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இங்கே இந்த நாட்டுக்கோழி அவ்வளோ ஒரு நல்லா இதாக ஸ்டா எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க.
ம். ஆ சரிங்க சார். ம். ஆ ஆ.
ஒரு வாட்டி வாங்கி பா பார்த்துட்டாங்கன்னா அதை தான் விரும்புவாங்க. அது இல்லாமல் கிடைக்கிறது இல்லைங்க, நிறையா டிமாண்ட் இருக்குது.
ஆ. சரி, இந்த உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த கோழிகளுக்கும் நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
எங் இந்த நாங்கள் வச்சிருக்கிற கோழி வந்து நம்ம நாட்டுக்கோழி போலவே நல்ல டேஸ்ட்டு எல்லா இதுவும் இருக்குங்க, அதில் சத்து இருக்குங்க.
சத்தம் இருக்குமா? ம். சரிங்க.
இந்த பிராய்லர் வந்து ஊசி போட்டு நாற்பது நாள் வளர்றதுங்க
ம். ஓகே சார், ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்களோட கோழி வெரைட்டிஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஏன்னா பிராய்லர் கோழியை வந்து விரும்பாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய இருக்குங்க.
அதுக்கு மாற்றா இந்த மாதிரி ஒரு பண்ணை கோழிகளோ நாட்டுக்கோழிகளோ கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்குற மக்களும் நிறைய இருக்கிறதுனால உங்களுடைய இந்த கோழி பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு பெறுங்கிற நம்பிக்கை எனக்கே இருக்கு.
இல்லைங்க போ
கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவாங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க. வேற என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
சரி கொண்டாங்க. நீங்கள் வந்து எங்களை நம்பி பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அதுக்கு உண்டான வழியை நாங்கள் காட்டுவோங்க.
ம்.
தில்லா பண்ணலாம், நல்ல வருமானம் வருங்க.
சரி
நாங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கிறனால முப்பத்தி மூணு வருஷ அனுபவத்தினால இந்த இது இந்த வார்த்தையை சொல்கிறோங்க.
சரிங்கண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஓகேங்க, thank you.
Okay viewers, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டம் பெண்ணகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோழி பண்ணை, அதாவது கோழி மட்டும் கிடையாது, வாத்து, வான்கோழி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கின்னி கோழி, இந்த மாதிரி எல்லா பறவைகள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில், அதாவது ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்க வந்து ரீட்டைல், ஹோல்சேல்னு சொல்லிட்டு எல்லா சைடும் சப்போர்ட் பண்ணுறாங்கங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இவங்க கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா இவங்க இலவசமாக டோர் டெலிவரி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவலை உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Aslam. நன்றி.